ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி புளியோதரை பேஸ்ட் வந்து செய்யலாம். ரெடி மிக்ஸ் வந்து இது நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா வீட்டில் எனி டைம் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா லஞ்ச் பாக்ஸுக்கோ இல்லாட்ட மீதம் சாதம் வந்து மிஞ்சிருச்சு அப்படின்னா கூட இப்படி நம்ம வந்து செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து கடாயில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெய் ஊற்றுனீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஊற்றிட்டு கடலைப்பருப்பு இருக்குல்ல நம்மகிட்ட, அதை வந்து நான் ஒரு கைப்பிடி அளவு போட்டிருக்கேன். அதை நல்லா பொன்னிறமாக வந்து வறுத்துக்கோங்க. ஸோ இந்த பேஸ்டெல்லாம் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோன்னா அர்ஜென்ட்டாக சில டைமிங்கில் தேவைப்படுதுன்னா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ கடலைப்பருப்பு வந்துருச்சு. இப்போ வந்து வேர்க்கடலையும் போட்டிருக்கேன். ஒரு கை ப கைப்பிடி அளவு வந்து போட்டிருக்கேன். ஸோ அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். இங்கே பாருங்கள், கருத்து கருகிடக்கூடாது. கருகிருச்சுன்னா அப்புறம் குழந்தைங்க வந்து சாப்பிட மாட்டாங்க. அதனால் கையை எடுக்காமல் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஸோ நல்லா இதாயிருச்சு. இப்போ நீங்கள் எடுத்து வச்சிடலாம். இதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதே கடாயில் வந்து என்னோடய காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் நாலு வரமிளகா வந்து போட்டிருக்கேன். அதையும் போட்டுட்டு கருவேப்பிலை கருவேப்பிலை நல்லாவே போட்டுக்கோங்க, கொஞ்சம் மணமாக இருக்கும். ஸோ அதுவும் போட்டாச்சு. அப்படியே அந்த ஆயிலே மிக்ஸ் பண்ணிடுங்க. ஸோ கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஸ்டேஜில் வந்து நான் வந்து தனியாக எடுத்து வச்சுருந்த கடலைப்பருப்பு, வேர்க்கடலை இதையும் சேர்த்து நல்லா இதோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இங்கே பாருங்கள், நீங்களே பார்ப்பீங்க, இப்படி தான் மிக்ஸ் பண்ணணும். தனியாக எடுத்து போட்டு பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும், டேஸ்டியாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் வந்து புளிக்கரைசல் வந்து ஆல்ரெடி நான் கரைச்சி வச்சுருக்கேன். கரைச்சி இதில் ஊற்றணும். அதுக்காக புளி வந்து ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. புளி கரைசல் அப்படி இருந்துச்சு அப்படின்னா புளியோதரை வந்து நல்லா இருக்காது. ஸோ அதனால கொஞ்சம் நல்லா கட்டி பதமாக இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதை மட்டும் பார்த்துக்கோங்க. நீங்கள் எவ்வளோ புளி சேர்க்குறீங்களோ ஆனாலும் அது வந்து ஒரு கட்டி பதமாக இருந்தால் டேஸ்டியாக இருக்கும் உங்களுக்கு புளியோதரை. ஸோ கட்டி பதமாக இருந்து இப்படி நல்லா இருக்கும். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு பெருங்காயம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஸோ இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கொதிக்கணும். இது எவ்வளோ தூரம் சுண்டுதோ சுண்டி அந்த ஆயில் வந்து நம்மளுக்கு பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜில் வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இங்கே பாருங்கள், நல்லா வந்து இதாகுது. அப்படியே ப அப்படியே சிம்மில் வச்சு வச்சுருங்க ஃப்ரெண்ட்ஸ். லைட்டாக கூட்டி வச்சுக்கோங்க, ரொம்ப கூட்டி வச்சிடாதீங்க. கரெக்டாக வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம இப்படி வச்சுட்டோம் அப்படின்னா அது நல்லா சுண்டிரும். ஸோ நான் இதை அடிக்கடி செஞ்சு வச்சுக்குவேன். ஏன்னா நம்ம அவசரத்துக்கு வந்து மீதம் கண்டிப்பாக சாதம் வந்து மிஞ்சும், வேஸ்ட் பண்ண முடியாது. ஸோ இந்த பேஸ்டெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா நம்ம அதோடு சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ லைட்டாக வந்து லாஸ்ட்டு வந்து மஞ்சத்தூள் வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆல்ரெடி வந்து நான் வந்து வெந்தயம் இருக்குல்ல, வெந்தயம், கடுகு, மல்லி இதை வந்து நல்லா வந்து பொடி பண்ணி வச்சுருந்தேன். அந்த பொடியவும் இதோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதை வந்து லாஸ்ட்டு தான் சேர்க்கணும். ஏன்னா வெந்தயம்லாம் போட்டு நம்ம அரைச்சிருக்கிறதுனால இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு விட்டுருங்க.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே அப்படியே சுண்டி அதனோட அளவு வந்து கம்மியாயிடுச்சு. இப்படி வந்த உடனே எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து உங்களுக்கு எவ்வளோ சாதம் தேவையோ அந்த சாதத்தை போட்டு இந்த பேஸ்ட்டில் நல்லா ரெடி பண்ணிடுங்க. டேஸ்டியான ஒரு புளியோதரை ரெடி மிக்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம கடையில் வாங்குறதோட இப்படி வாங்கி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். வச்சுக்கோங்க, உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபார்வர்ட் பண்ணுங்கள், ஆல் நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. நான் கொஞ்சம் பேஸ்ட்டை வந்து எடுத்து வச்சுட்டேன். பாருங்கள், இவ்வளோ பேஸ்ட்டை வந்து எடுத்து வச்சுட்டு வீட்டில் ஆல்ரெடி எனக்கு வந்து சாதம் இருந்துச்சு. அந்த மீத சாதத்தை வந்து இதோடு நான் வந்து மிக்ஸ் பண்ணி டேஸ்ட் பண்ணி இன்றைக்கி வந்து சாப்பிட போகிறேன். ஸோ இவ்வளோ சாதம் வந்து மீதி இருந்தது. ஸோ அதையும் இதோட நான் மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். பாருங்கள், இப்படி கரண்டிட்ட தான் பண்ணணும்னு அவசியம் இல்லை. கைட்ட கூட நல்லா பிசைஞ்சு நீங்கள் வந்து சாப்பிடலாம். செமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், பிடிக்கும் உங்களுக்கு. பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சேனலை லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸு. ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஃபார்வர்ட் பண்ணுங்கள்.